இந்த வெயிலுக்கு மதிய உணவு சாப்பிட்றதே கஷ்டமாக இருக்குது. அதனால் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி ஒரு சிம்பிளான சத்துள்ள நியூட்ரிஷியஸ் லஞ்சை வந்து நாம் செய்து சாப்பிடலாம். வாங்க சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிறேன். இப்போ அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதே மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு, இது எல்லாமே சேர்த்து வந்து நசுக்கிக்கோங்க. இது மாதிரி இடித்து வைக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துருங்க. வாழைக்காய் ஒரு ரெண்டு வாழைக்காய் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து தண்ணியில் ரெண்டு தடவை அலசி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் சூடு பண்ணிவிடுங்க. கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, இப்போ இடித்து வச்சதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிச்சம் வந்து நமக்கு தேவைப்படும். இதை நல்லா வறுந்ததுக்கு அப்புறமா இடித்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வாழைக்காய், அலசி வச்சுருக்க வாழைக்காய் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வந்து கலந்துருங்க. மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். இதுக்கு ஒரு கால் கப்பு தண்ணீர் சேர்த்து மூடி வச்சு வேக விட்டுடுங்க. எனக்கு காரமே வேண்டாம் அப்படின்றவங்க இது வெந்துட்டு அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ இரு இன்னொரு வாணலியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. பாதி வதங்கினதும் முருங்கைக்காய் ஒரு ரெண்டு முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தக்காளி, இது கொஞ்சம் தக்காளி கூடுதலாக சேர்த்துக்கலாம், அதனால் புளி ரொம்ப குறைவாக சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி போல் சேர்த்து வச்சுருக்கேன். மாங்காய் கடைசியாக சேர்க்கலாம். கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து தக்காளி நல்லா குழ குழன்னு வேகிற வரைக்குமே நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வெந்ததும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், சாம்பார் தூள் சேர்த்துருங்க. சாம்பார் பொடி சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த பொடி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. நம்ம எவ்வளோ பருப்பு அவிச்சு வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி மூடி வச்சுருங்க, வேகட்டும். இப்போ பாருங்கள், இதுக்குள்ளேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு வாழைக்காய் வந்து வெந்துடும். மிதமான தீயில தான் வச்சு வேக வைக்கணும் வாழைக்காய் மட்டும். இப்போ இதுக்கு கூட கொஞ்சம் ரசப்பொடி, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் கூடுதலாக காரம் வேணும்னா கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துருங்க. அவ்வளோதான். ஸ்டவ் அணைச்சிட்டு இதை கிண்டி விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நாம் இதை மூடி வச்சிடலாம். நம்ம பரிமாறும் போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இதை எடுத்து சாப்பிடும் போது நம்ம இடித்து சேர்த்த பொருளோடைய மணம் வந்து நல்லா இருக்கும். நம்மளுடைய வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு குழம்பு கொதித்து முருங்கைக்காய் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மாங்காய் சேர்த்துடலாம். மாங்காய் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம அவிச்சு வச்சுருக்கிற துவரம் பருப்பை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுடுங்க. புளி இதுக்கு குறைவாக சேர்த்தா போதும். நம்ம தக்காளியும் சேர்த்துருக்கோம், மாங்காவாக சேர்த்துருக்குறோம். இல்லைன்னா புளி தேவைப்படாது. நான் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்க்கிறேன். ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் தான் நான் சேர்க்கிறேன். இதை சேர்த்து இதை ஒரு ஆறு ஏழு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுறணும்.
இப்போ ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம திறந்த உடனே நம்ம அந்த மாங்காய் முருங்கைக்காய் அந்த குழம்பு வாசனை வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். சாம்பார் வாசனை, அந்த பச்சை வாசனை, மசாலா புளியோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கணும். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, இப்போ நம்ம இடித்து வச்சுருந்தோம் இல்லையா கருவேப்பிலை பூண்டெல்லாம், அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு நல்ல மணம் இருக்கும் இதை சேர்த்து தாளிக்கும் போது. அப்புறமா கொஞ்சம் வெங்காயம், இது நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கலாம், இல்லை சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வதக்கிட்டு நாம் சாம்பாரில் சேர்த்துடலாம். இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்க்கும் போது கூட எப்போவுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ இதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நாம் மூடி வச்சிடலாம். பரிமாறும் போது நல்ல வாசனையோட மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், அந்த இடித்து சேர்த்த மசாலாவும் அவ்வளோ ஒரு மணம் இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஒரு சிம்பிள் லஞ்ச் சக்கரை பொங்கல் கொஞ்சமாக நான் ரைஸ் குக்கர்லேயே வச்சுட்டேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு சீரக சம்பா சேர்த்து சக்கரை பொங்கல், தயிர் சாதம், வெள்ளரிக்காய், ஒரு துண்டு நார்த்தங்காய், ஒயிட் ரைஸ், சாம்பார், நம்மளுடைய வாழைக்காய் பொடி மாஸ். ஒரு சிம்பிளான nutritious lunch. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.